இப்போ வாத்து வறுவலுக்கு நம்ம எண்ணெய் உள்ளே ஊற்றியாச்சுங்க.
சரி.
கடாயில் எண்ணெய் ஊற்றிங்க. ரெண்டு வாத்துங்க, நூற்றம்பது கிராம் எண்ணெய் உள்ளே ஊற்றிருக்கிறோம்.
ம்.
ஊற்றிட்டு இதுக்கு வந்து கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் கறியை தூக்கி உள்ளே போட்டிருக்குறோம். இன்னும் கறி நல்லா வணங்கணுங்க.
ம் ம்.
கறியில் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து இன்னும் தண்ணி விடும். தண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கறி நல்லா உருண்டு வரும், நல்லா வரும். இதிலே பாதி வெந்துடும். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், மற்ற மசாலா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கறிக்கு ஏறுற அளவுக்கு நம்ம இது வணங்கும் போது நம்ம போடுறோம். லைட்டாக கிளறி விட்டுக்கிறோம், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கோசரங்க.
ம்.
இப்போ சும்மா ஒரு சிட்டிகை அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க.
சரிங்க.
கிளறி கிளறிக்கிறோம். இதெல்லாம் கறி பூரா ஏறினதுக்கப்புறம் இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா
சிக்கன் மசாலா அப்படியே என்ன வேணும்?
சிக்கன் மசாலா கட் பண்ணிடுங்க. சிக்கன் ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டாச்சுங்க.
ஆ. ம்.
இப்போ வரமிளகாத்தூள், இது சும்மா ஒரு டேஸ்ட்டுக்கு கலருக்கோசரம் மல்லித்தூள் கொஞ்சம்.
வரமிளகாத்தூள் அதெல்லாம் கூட போட்டு ஆட்டி இருக்குது.
இதெல்லாம் அந்த கறியில் ஏறுறதுக்கோசரங்க.
சுருக்குன்னு இருக்கு.
ம்
அந்த அது மிளகுல உளுந்து பார்த்து காரத்தை சொல்லு.
கொஞ்சம் கரம் மசாலா, அவ்வளோதாங்க.
கரம் மசாலா.
காரமாக இருக்குது.
ம். ஆமாம்.
இல்லை அவ்வளோதாங்க. நல்லா பெரட்டி விட்டுறோம்.
ம். கறியே கலர் மாறிடுச்சு.
இப்போ ஆமாங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா மசாலுமே இந்த கறியில் ஏறிடுங்க.
ஆ.
இப்போ இந்த கறி கொஞ்சம் வேகிறதுக்கோசரம் கறிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக கல் உப்பு, அவ்வளோதான். உப்பு போட்டாச்சு ஃபஸ்ட்டு. மறுபடியும் நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது ஒருக்கா உப்பு கணக்காக இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு தான் போடணும். இல்லைன்னா உப்பு அதிகமாக போயிடும். ஏற்கனவே கறிக்கும் போட்டிருக்குறோம்.
ம் ம்.
இப்போ இதிலே உங்களுக்கு வந்து வறுவல் மாதிரி வந்துடும் பாருங்கள். இதிலே கிரேவி மாதிரி வந்துடும். இதில் உங்களுக்கு எல்லாமே கோழிலே தண்ணி விடும்.
ஏன்னா அதுக்கு டைட்டிலே வித்தியாசமாக போக போகுது.
ம்
ஏன் சட்னி ஆட்டிச்சு சின்ன பிள்ளையில.
வெங்காயங்க, வெங்காயம் மறுபடியும் இதில் வந்து காரம் எல்லாம் போட்டு அரைச்சது
இந்தா.
ம்.
நல்லா ஊற்றிங்க. நல்லா கிளறி விட்டுக்கிறோம். இந்த வெங்காயம் பூரா கறியில் இறங்கணுங்க.
ம்.
இறங்குனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுறோம். அடுத்ததுங்க இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி ஊற்றி உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கிட்டு தேங்காய் அதுக்கப்புறம் தான் கடைசியாக தான் ஊற்ற போகிறோம்.
ம்.
நம்ம தேங்காய் ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம இதை வந்து மோந்து குடித்தோம்னா சளிக்கு நல்லது, சளிக்கு நல்லதுங்க.
சளிக்கு நல்லது. ம்.
அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம குழம்புலாம் எவ்வளோ தேவையோ நம்ம குடிச்சதுக்கப்புறம் மீதி அதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் ஊற்றுனது அதுக்கப்புறம் நம்ம குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எத்தனை நேரத்துக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி நம்ம குழம்பு இது பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா இப்போ இது கூட நம்ம தேங்காவே அரைச்சி ஊற்றி இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றினோம்னா கிரேவி அவ்வளோதாங்க.
ம்.
உங்களுக்கு எந்த மாதிரி ஹோட்டல் டைப் வேணும்னா இந்த மாதிரி கடை மாதிரி இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இது ஒரு கொதி இந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் கொஞ்சம் கொதிச்சதுன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம தேங்காவை அரைச்சி நம்ம ஊற்றிக்கிறோம்.
ம்.
இது வரட்டும்.
ம்.
குழம்பு இப்போ வெங்காயமெல்லாம் அரைச்சி ஊற்றியாச்சு.
ம்.
இப்போ நம்ம வந்து தண்ணி குழம்பு மாதிரி வைக்கிறோம். நம்ம அதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதை நம்ம ஊற்றிக்கிறோம்.
அவ்வளோ ஊற்றிக்கலாம்.
ரெண்டு சொம்பு ஊற்றிருக்கிறோம். இன்னும் ஒரு அரை சொம்பு. ஏன்னா அப்புறம் கறி வேகணுமா இல்லைங்க, அதுக்கோசரம்.
ம்.
அதுக்கப்புறம் தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் மறுபடியும் உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கிட்டு மறுபடியும் நம்ம இது பண்ணிக்கிறோம். இப்போ இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும்.
ம்.
இதை நம்ம கொஞ்சம் அப்படியே ஊற்றி குடித்தோம்னா சளிக்கு எல்லாத்துக்கும் நல்லது. இது கொதி வந்ததுக்கப்புறங்க.
கொதி வந்ததுக்கப்புறம். ம்.
இப்போ குடிச்சோம்னா பச்சையாக இருக்குங்க, பச்சை வாசம் தான் வரும். இப்போ நம்ம அதை குடிக்கக்கூடாதுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் தான் இதை நம்ம வந்து மோந்து அது தொட்டாங்குச்சி ஊற்றி குடிச்சிங்கன்னு வச்சுங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்காது.
பாரம்பரியம்.
பாரம்பரியம் அது வந்து நம்ம வந்து கிளாஸில் குடிக்கிறதெல்லாம் இன்றைக்கிங்க.
முன்னையெல்லாம் தொட்டாங்குச்சியில் தேங்காய் தொட்டி.
முன்னெல்லாம் தொட்டாங்குச்சி தாங்க, தேட்டா தேங்காய் தொட்டின்னு. அதில் நீங்கள் வந்து இது பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
ஓகே.
அவ்வளோதான். இதில் வந்து நல்லா கொதி வரட்டுங்க. இது வசனம் எழுதி கொடுக்காமையே
வரும்.
பிறந்த நாளுக்கு சாப்பிட்டு கம்முன்னு இருக்கிறியா?
இல்லை மூச்சு விடும்போது வணக்கி விட்டுங்க.
ம்.
காரம் இதெல்லாம் போட்டு வெங்காயம் அரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் என்ன பண்ணுறோம்னா சளிக்கு நல்லா அப்படியே தொட்டாங்குச்சியில் அப்படியே ஊற்றி அப்படி குடிக்கிறோம்.
ம். இது வந்து சளிக்கு நல்லது.
இதில் வந்து இது வந்து சளிக்கு, நெஞ்சு சளி எல்லாத்துக்குமே, மூக்கு சளி எல்லாத்துக்குமே நல்லதுங்க.
ஆ ஆ.
சளினாலே அவர் ரெண்டு தாங்க, நெஞ்சு சளி மூக்கு சளி தாங்க. குடிச்சிக்கலாம் அப்படியேங்க.
ஆ.
இதுக்கப்புறம் நல்லா கொஞ்ச நேரம் கழித்து தேங்காய் ஊற்றிட்டோம்னா குழம்பு தயாருங்க.
குழம்பு தயார்.
அவ்வளோதாங்க. நம்ம எப்படி வேணும்னா தண்ணி குழம்பு மாதிரி வச்சுக்கலாம், நம்ம கிரேவி மாதிரியும் செஞ்சுக்கலாம்.
ம்.
அது நம்மளுடைய விருப்பங்க.
ஆ ஆ.
அவ்வளோதான். வாத்து ரெடி ஆக போகுதுங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும்.
தேங்காய் ஊற்றுனா முடிஞ்சது.
முடிஞ்சுதுங்க. அவ்வளோதாங்க. அவ அதுக்கப்புறம் நம்ம பரிமாறி சாப்பிட போகிறோம். டேஸ்ட்டு இப்போ குழம்பு குடிக்கிறோங்க.
ஆ.
பா வா டேஸ்ட்டுங்க.
சரியான காரமா? ம்.
சளிக்கு ஏற்ற மாதிரி காரம், அப்படியே அந்த சூடோட, அப்படியே அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதோட எல்லாம் வாசனையோட, அந்த அரைச்சி ஊற்றின வெங்காயத்தோட இது எல்லாமே செம்ம டேஸ்ட்டுங்க.
ம். ம். நல்லா வாசமும் தூள் கல ம். கலந்து. ஓக் ஓகே.
கலந்து ஒரு கலவையாக இருக்குதுங்க.
ஓகே.
சளியெல்லாம் இந்த மாதிரி கிட்ட வர்றதுனாலே நம்மளை யோசிக்கணும் அந்த அளவுக்குங்க.
கண்டிப்பாக.
நாக்கு அப்படியே சப்பு கொட்டுதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பாருங்க.
ட்ரை பண்ணி பார்த்து லைக் பண்ணுங்கள். செட்டிப்பாளையம் சதீஷ் சரண்
உள்ள போய் உள்ளேயும் தண்ணி இருக்காது, மோட்டே ஊற்றல.
யூடியூப் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தது என்னென்ன இந்த வீடியோ நான் முடியலைங்க. இன்னும் அடுத்தது இன்னும் ஒரு கான்செப்ட் இருக்குதுங்க. கடைசியாக நாங்கள் ஃபினிஷிங் பண்ணுறது அதையும் காட்டுறோம். நாங்கள் பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய லைக்கை யூஸ் பண்ணுங்கள். இது நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றுறோங்க. தேங்காய் விழுதுங்க.
இப்போ தேங்காய் ஊற்றுனோடனே குழம்பு கெட்டியாயிரும்.
ஆமாங்க, குழம்பு கட்டியாயிருங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு தண்ணி குழம்பு மாதிரி வேணாலும் தண்ணியாட்டம் வச்சுக்கலாம். கிரேவி மாதிரி வேணாலும் அப்படியே விட்டிங்கன்னா அப்படியே அது கிரேவி மாதிரி கெட்டியாக வந்துடுங்க. அவ்வளோதான்.
ம்.
இப்போ இதில் வந்து நம்ம கடைசியாக உப்பு காரம் இதெல்லாம் பார்த்துக்குறோம். ஏன்னா ஃபஸ்ட்லேயே நம்ம அதிகம் போட்டோம்னா கறியில் உப்பெல்லாம் ஏறிடும்.
ம்.
இப்போ ரெண்டாவது டைம் நம்ம வந்து உப்பு காரம் இதெல்லாம் இதில் நம்ம பார்த்துட்டு விட்டுட்டோம்னா கடைசி ஃபினிஷிங் முடிஞ்சிடும். அவ்வளோதான். இந்த தேங்காவோட பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டுங்க.
ம்.
கொதிச்சதுக்கு முன்னாடி இப்போ நம்ம வந்து உப்பு காரம் பார்த்துக்கிறோம்.
எடுத்து கூட்டி விட்டுனா உள்ள வேற கூட்டாத கிடக்குது. கூட்டுற ஒரு நாள் தண்ணி இருந்தா அது போட்டு எல்லாம் விளக்கி வச்சு.
ஏன் எப்படி இருக்கு?
காரம் உப்பு லைட்டாக ஒரு நாலு உப்பு போட்டால் போதுங்க.
ம். ம்.
காரம் ஓகேங்க.
ம்.
உப்பு மட்டும் ஒரு நாலு உப்பு, கல் உப்புங்க, அதிகம் சேர்த்த வேண்டாம்.
ம்.
அவ்வளோதாங்க.
இதுக்கு வந்து நல்லெண்ணெயா என்ன எண்ணெய் ஊற்றுறீங்க?
நல்லா நம்ம கடலெண்ணெயே ஊற்றிக்கலாங்க.
ம்.
இதுக்கு நல்லெண்ணெய் தான் தேவையில்லைங்க, கடலெண்ணெயே ஊற்றலாம்.
ம்.
ஐயனுக்கு அம்மாய்க்கு
நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் நம்ம நாட்டுக்கோழிக்கெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றினோம்னா இன்னும் நல்லா இருக்குங்க.
ஓஹோ.
அதெல்லாம் வந்து சளிக்கு நல்லா அருமையாக கேட்குங்க.
ம்.
இது வாத்துக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கடலெண்ணெய் இதை ஊற்றினாலே போதுங்க.
ம் ம்.
போதுவான அளவு எண்ணெய் அதிகமாக இருக்கக்கூடாதுங்க.
ம் ம் ம்.
இப்போ இதை கறி வெந்துக்குச்சா இல்லையான்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் பூரா பிரிஞ்சு மேலே வரும் பாருங்க. இப்போ நல்லா தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்குதுங்க.
ம் ம்.
இன்னும் கொஞ்சம் கொதி வரணுங்க.
ம்.
இப்போ கடைசியாக நம்ம மறுபடியும் எண்ணெய் இந்த உப்பு காரம்லாம் பார்த்துக்குறோம்.
நல்லெண்ணெய் ஊத்துறாங்க.
எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க.
ம்.
தேங்காவோட இது, அந்த வெங்காயத்தோடைய வாசனை இதெல்லாம் கலந்து இஞ்சி பூண்டு பேஸ்டோடைய இது எல்லாமே அருமையாக இருக்குதுங்க.
சுவையான
சுவையான வாத்து குழம்பு ரெடி.
குழம்பு ரெடி. ம்.
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க. நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்குதுங்க.
ம்.
கொதிக்கிட்டோம். கொதி வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எங்கள் வீடியோவில் சொல்லுவாங்க. பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இதே மாதிரி சமைங்க. டவுட்னாலும் கேட்கலாம்.
ஆ.
இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு மூடி வைக்கிறேன்.